இந்த 10 ஆண்டு காலத்தில் பிரதமர் மோடி எத்தனை முறை இலங்கைக்கு பயணம் செஞ்சார்? அப்போதெல்லாம் ஒரு முறையாவது கச்சத்தீவை திரும்ப கேட்டிருக்காரா?
கச்சத்தீவு விஷயத்துல பாஜகவுக்கு இருக்கிறது பாசம் இல்ல, வேஷம்.
கடந்த 10 ஆண்டு காலம் ஆட்சி உங்கள்கிட்ட தான் இருந்துச்சு, அப்ப மீட்டிருக்க வேண்டியதானே?
தமிழ்நாட்டில் வாக்குக்காக அவதூறுகளை பரப்பும் பிரதமர் மோடி சீன எல்லை பிரச்சனை குறித்து எப்போது வாய் திறப்பார்?
இந்தியா கூட்டணி சார்பில் டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நடந்த கூட்டம் நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுச்சு.
Misusing the investigative agencies, Enforcement Directorate, Income Tax Wing and CBI against opposite parties.
Thirumavalavan அவர்களுக்கு பானை சின்னம் கிடைச்சதை சுட்டி காட்டி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பண்ண பிரச்சாரம் பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு.
நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வெற்றிகரமா இந்த பானை சின்னத்தை வாங்கியிருக்கோம்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி.
கனிமொழி அவர்கள் கன்னியாகுமரியில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் நடத்திருக்காங்க.
நம்முடைய தம்பி வசந்த் கூட நாடாளுமன்றத்துல கேட்டாரு, கன்னியாகுமரிக்கு ஏர்போர்ட் வேணும்னு. அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
Adhagappattathu Magajanangalay. ஏண்டி எவ்வளவு வேலை கிடக்குது, உங்க அம்மாவை பார்க்க இப்ப என்ன திடீர் பாசம் உனக்கு வந்துருச்சு?
பாசத்துல என்னங்க திடீர் பாசம்? பார்க்கணும்னு தோணுச்சு அதான் போறேன்.
திடீர்னு வர்றது பாசம் இல்லைங்க, வேஷமா கூட இருக்கலாம்.
ஹலோ, யாருமா நீ? எதுக்கு எங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிற?
ஏண்டி அந்த பொண்ணை திட்டுற? அதுவும் நியாயமா தானே பேசுது.
ஒரு பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்து இருக்க கூடாதே, உடனே வாயை பொளந்துட்டு வந்துருவீங்களே.
எதுக்கு ஆண்டி அங்கிளை திட்டுறீங்க?
என்னது ஆண்டியா? பாருங்க, உங்களால என்னையும் அந்த பொண்ணு ஆண்டிங்கிறா.
இத பாரு சின்ன பொண்ணு, சொல்ல வந்ததை தெளிவா சொல்லு. தேவையில்லாம என் டார்லிங்க கோவப்படுத்தாத. யார் இப்ப வேஷம் போடுறா அதை சொல்லு முதல்ல.
10 வருஷம் ஆட்சியில இருந்துட்டு இப்ப கச்சத்தீவை மீக்கிறத பத்தி பாஜக காரங்க வாய்க்கிழிய பேசுறாங்களே, அதை சொன்னேன். இது தமிழ்நாட்டு மேல அவங்களுக்கு இருக்க பாசமா இல்ல வேஷமா?
சந்தேகமே வேண்டாம், இது அப்பட்டமான வேஷம்தான். அவங்களுக்கு தமிழ்நாடு மேல மட்டும் இல்ல, இந்தியா மேல கூட உண்மையான பாசம் கிடையாது. இதை பத்தி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அவருடைய கருத்து அமைஞ்சிருக்கு.
பேச ஒரு ஆள் கிடைச்சா போதுமே, என்ன கண்டுக்கவே மாட்டீங்களே. சரி சரி, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வந்தீங்களே, அத சொல்லுங்க. ப சிதம்பரம் அவர்கள் என்ன பதிவிட்டிருக்காரு?
பழிக்கு பழி, அதெல்லாம் பழைய கதை.
ட்வீட்டுக்கு ட்வீட்டு தான் புதிய ரக ஆயுதம். இதை நான் சொல்லல, ப. சிதம்பரம் அவர்களே தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. தொடர்ச்சியா அந்த பதிவுல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் 27/1/2015 தேதியிட்ட RTI மனுவை திரும்பி பார்க்குமாறு வேண்டுகிறேன். அந்த தேதியில் அவர்தான் நம் நாட்டின் வெளியுறவு அமைச்சராக இருந்தார் என நினைக்கிறேன். அந்த RTI பதிவில் இலங்கையிடம் கச்சத்தீவை இந்தியா வழங்கியதற்கான சூழலை நியாயப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது ஏன் வெளியுறவு அமைச்சகமும் அமைச்சரும் அந்தர்பல்டி அடிக்கின்றனர் என தெரியவில்லை அப்படின்னு ப. சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு.
அந்தர்பல்ட்டி எல்லாம் பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமா என்ன? அதெல்லாம் தானாவே வராது.
எவ்வளோதான் புத்திசாலியா இருந்தாலும் பாஜகவிலையோ இல்லை RSSலயோ பதவி வாங்கிட்டா அவங்க மாத்தி மாத்தி தான் பேசுவாங்க போல.
கரெக்டா சொல்லிட்டியே கண்ணாடி போட்ட பொண்ணு. ப. சிதம்பரம் அவர்கள் தன்னோட பதிவுல இதையும் பேசியிருக்காரு. எப்படி மனிதர்களால் இவ்வளவு வேகமாக நிறம் மாறிக்கொள்ள முடிகிறது? ஒரு சாதுவான தாராள சிந்தனை கொண்டவராக இருந்தவர் ஒரு புத்திசாலித்தனமான வெளியுறவு அமைச்சராக RSS பாஜகவின் ஆதரவாளராக மாறியிருக்கிறார். ஜெய்சங்கரின் காலமும் வாழ்க்கையும் வரலாற்றில் பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பிரதமர் மோடியும் அண்ணாமலையும் இப்ப திடீர்னு கச்சத்தீவை கையில எடுக்கிறதுக்கு முழுக்க முழுக்க அரசியல் தான் காரணம் அப்படின்னு தெள்ள தெளிவா மக்களுக்கு தெரியும். கச்சத்தீவை மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துட்டு வரதா நம்ம அண்ணாமலை உருட்டினாரு பாருங்க ஒரு உருட்டு. அந்த உருட்டு இலங்கை வரைக்கும் கேட்டுச்சு.
இலங்கை வரைக்கும் கேட்டுச்சா? ஓ, இலங்கை அமைச்சர் சொன்னதை சொல்றியா?
இலங்கை அமைச்சர் சொன்னாரா? என்ன சொன்னாரு? ஆஹா, ரெண்டு பொண்ணுங்களும் ஏதோ பொடி வச்சு பேசுறீங்களே.
பொடியும் இல்ல முடியும் இல்ல. இலங்கையோட நீர்வழங்கல் மற்றும் உட்கட்டமைப்பு துறை அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் இந்த விவகாரம் பத்தி விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல கச்சத்தீவை இந்தியா மீண்டும் மீட்பது தொடர்பாக இந்தியா இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ தகவலையும் அனுப்பவில்லை. இது தொடர்பாக இந்தியாவிடமிருந்து எந்த ஒரு கோரிக்கையும் வரவில்லை. அவ்வாறு தொடர்பு கொண்டிருந்தால் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதற்கு பதில் அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு தாங்க சொன்னேன், கச்சத்தீவு விஷயத்துல பாஜகவுக்கு இருக்கிறது பாசம் இல்ல வேஷம் அப்படின்னு. இப்ப புரியுதா?
நல்லாவே புரியுது சின்ன பொண்ணு. பாஜக தேர்தல் நேரத்தில் கிளப்பி இருக்கிற இந்த விவகாரத்துக்கு ஏற்கனவே பல தலைவர்கள் பதிலடி கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கச்சத்தீவை மீட்போம் என இன்று கூறி வரும் பிரதமர் மோடி 10 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. 10 ஆண்டுகளா கும்பகர்ண தூக்கத்துல இருந்துட்டு தேர்தலுக்காக திடீர் மீனவர் பாச நாடகத்தை அரங்கேற்றுகின்றனர் அப்படின்னு நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலினும் பதிலடி கொடுத்திருக்காரு.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூட மத்திய பாஜக அரசாங்கத்தை வெளுத்து வாங்கியிருக்காரு. நீங்களே பாருங்க.
10 ஆண்டு காலம் தூங்கி கிடந்த மோடியும் இன்றைக்கு தேர்தல் களத்துல வந்து சொல்லுகிறதுக்கு அவங்களுக்கு யோக்கியதை இருக்கா? ஆட்சி யார்கிட்ட இருந்துச்சு? மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், கச்சத்தீவை மீட்கப் போகிறோம் என்கிறீர்களே, கடந்த 10 ஆண்டு காலம் ஆட்சி உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு, அப்ப மீட்டிருக்க வேண்டியதானே?
அதை விட்டுட்டு இனிமே வந்து மீட்க போறாராம், அதுக்கு இன்னைக்கு வந்து ஓட்டு கேட்க வர்றாரா?
தேர்தலுக்காக கச்சத்தீவு பிரச்சனையை பிரதமர் மோடி பேசுறாரு. இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய பிரச்சனை சீன எல்லை பிரச்சனை தான். அதை பத்தி என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்லுவாரு? சீன பிரச்சனையை பத்தி பேசினா இந்தியாவில் ஓட்டு விழுமா என்ன? அருணாச்சல பிரதேசத்தின் திபெத்திய தன்னாட்சி பகுதியில் இருக்கிற 11 குடியிருப்பு பகுதிகள், 12 மலைகள், 4 ஆறுகள், ஒரு மலைப்பாதை மற்றும் ஒரு ஏரி என 30 இடங்களுக்கு சீன எழுத்துக்களிலும் திபெத்திய மொழிகளிலும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல சீன மொழி பெயர்கள் இடம்பெற்றுள்ள சம்பவம் உலக அளவில் அதிர்வலையையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 2017, 19 மற்றும் 2021 ஆகிய ஆண்டுகளில் 3 முறை அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களுக்கு சீன மொழி பெயர்களை சீன அரசு சூட்டியிருக்கு. இதற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனா இங்க பாஜக காரங்க என்னடான்னா தேர்தலுக்காக அரசியல் ஆதாயம் கிடைக்கிறதுக்காக கச்சத்தீவு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்குதான் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி அவர்கள் பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அவங்க தன்னோட எக்ஸ் பக்கத்துல அருணாச்சல பிரதேசத்தின் பெயரை மாற்றும் அளவிற்கு நம் நாட்டிற்குள் சீனாவை ஊடுருவ ஒன்றிய பாஜக அரசு அனுமதித்திருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. தங்களின் ஆதாயத்திற்காக நாட்டின் பாதுகாப்பை அடமானம் வைத்து விட்டதா பாஜக? தமிழ்நாட்டில் வாக்குக்காக அவதூறுகளை பரப்பும் பிரதமர் மோடி சீன எல்லை பிரச்சனை குறித்து எப்போது வாய் திறப்பார் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
கனிமொழி அவர்கள் கன்னியாகுமரியில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் நடத்திருக்காங்க, பாத்தீங்களா?
கண்ணாடி போட்ட பொண்ணு, அதை நான் பார்க்காம இருப்பனா? விஜய் வசந்த் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதிக்கு ஒரு விமான நிலையம் வேணும்னு நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வச்சது தொடர்பாகவும், தன்னோட தொகுதிக்கு கனிமொழி அவர்கள் வச்ச கோரிக்கை தொடர்பாகவும் பேசினவங்க மத்திய பாஜக அரசாங்கத்தோட அதானி பாசத்தையும் தோல் உரிச்சு காட்டியிருக்காங்க.
நம்முடைய தம்பி வசந்த் கூட நாடாளுமன்றத்துல கேட்டாரு, கன்னியாகுமரிக்கு ஏர்போர்ட் வேணும்னு. அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு விமான நிலையத்தை 10 நாள்ல உருவாக்கி தந்து கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்கிறவர் தான் மோடி அவர்கள்.
தேர்தல் பத்திரங்கள் மூலமா நடக்கிற மோசடி பத்தி கூட விளக்கமா கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க.
தேர்தல் பத்திரங்கள் என்பது சட்டப்பூர்வமாக ஊழலை செய்யக்கூடிய ஒரு வழி. அத சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய அரசியல் சாசனத்திற்கே எதிரான ஒன்றுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறது.
சுசீந்திரம் கோயில்ல சாமி கும்பிட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு விஜய் வசந்த் அவர்கள். கன்னியாகுமரி தொகுதியை நம்பர் 1 தொகுதியா மாற்றுவதுதான் தன்னோட குறிக்கோள் அப்படின்னு அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காரு. இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது இன்னும் பல திட்டங்களை கன்னியாகுமரிக்கு செய்ய முடியும்னு அவர் ரொம்ப நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு.
இந்திய கூட்டணி சார்பாக இன்று பரப்புரை ஆரம்பிக்கிறோம். சுசீந்திரம் கோயிலிலிருந்து முதலாக எங்கள் பரப்புரை ஆரம்பிக்கிறோம். இன்று முதல் எங்களுடைய பரப்புரைகள் மாவட்டம் முழுவதும் இருக்கும் என்று சொல்லி இந்த கூட்டணி வெல்லும், மத்தியிலும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி.
தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினதா பாஜக வேட்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை கேள்விப்பட்டீங்களா?
ஆமாங்க, பொள்ளாச்சி, வடசென்னை போன்ற பகுதிகளில் பாஜக வேட்பாளர்கள் தேர்தல் நடத்தை மீறினதா கேள்விப்பட்டேன். சில பாஜக நிர்வாகிகள் மேல கூட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காமே.
தேர்தல் நடத்தை விதிகளை மீறிட்டு இது எல்லாம் ஆளுங்கட்சியோட திட்டமிட்ட சதி அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
தேர்தல் நடத்தை விதிகள் எல்லாம் என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்கிட்டா தானே. அடாவடி அரசியல் பண்றவங்க தானே அவங்க வழக்கம். திண்டுக்கல்ல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில கரூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போ திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் 500 ரூபாய் நோட்டு கட்ட வாக்காளர் மத்தியில காட்டி பிரச்சாரம் பண்ணாரு. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியானதை அடுத்து பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ், தமிழர் தேசம் கட்சியின் மாநில அமைப்பாளர் மகுடீஸ்வரன் உள்ளிட்ட 5 பேர் மீது தேர்தல் பறக்கும்படை அதிகாரி திவாகர் கொடுத்த புகாரின் பேரில் வடமதுரை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க.
திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னம் கிடைச்சதை சுட்டி காட்டி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பண்ண பிரச்சாரம் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. பாத்தீங்களா?
என்னுடைய அண்ணன் சமூக நீதி போராளி, நம்முடைய கலைஞருடைய அன்பு தம்பி, சமூக நீதி போராளி அண்ணன் திருமா அவர்களுக்கு முதலான பிரச்சாரத்துக்கு வந்திருக்குன்னா இந்த நாளை என்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாளா நான் கருதுகிறேன். சின்ன சின்ன துப்படா கட்சிக்கெல்லாம் அவங்க கேட்கிற சின்னத்தை கொடுக்குறாங்க. ஆனா நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி இன்னைக்கு வெற்றிகரமா இந்த பானை சின்னத்தை வாங்கியிருக்கோம்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி.
ஆமண்டி செல்லக்குட்டி, சூப்பர் ஸ்பீச். இந்தியா கூட்டணி சார்பில் டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நடந்த கூட்டம் நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், திமுகவை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் திரு திருச்சி சிவா உள்ளிட்ட பலரும் தமிழ்நாட்டிலிருந்து போய் கலந்துகிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, கூட்டம் பிரம்மாண்டமா இருந்துச்சு.
அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் ஹேமந்த் சோரன் ஆகியோரோட கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில நடந்த இந்த கூட்டம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரம்மாண்ட பிரச்சார கூட்டமாவும் அமைஞ்சது.
கூட்டத்தில் அனல் தெறிக்க திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு.
Mr. Kejriwal, emerging like alternative force in our nation, is Mr. Clean, is supporting Congress and India bloc parties so that BJP arrested him to vindicate. This kind of activities is anti-national one, anti-constitutional. They are misusing the investigative agencies, Enforcement Directorate, Income Tax Wing and CBI against opposite parties.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் உரைய திருச்சி சிவா அவர்கள் மேடையிலேயே வாசிச்சிருக்காரு.
I convey my strongest condemnation both personally and on behalf of my party, the DMK, for the unlawful arrest of my beloved friend, the Honorable Delhi Chief Minister Arvind Kejriwal. The BJP High Command has been committing errors in desperation as a formidable alliance against the BJP is formed by the opposition parties.
வேலூர்ல பிரம்மாண்டமான கூட்டம் நடந்திருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, இந்த கூட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய பாஜக அரசாங்கத்தை வெளுத்து வாங்கிட்டாரு.
விளம்பரத்துக்காக எந்தெந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கிட்டு போயிடுறாரு. ஆனா அந்த ஊரையும் ஊர் மக்களையும் அவங்க மொழியையும் பண்பாட்டையும் மதிக்கிறாரா? இல்லையே. கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததை பத்தி இப்ப பாஜக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 2014 ஆட்சிக்கு வந்த பாஜக இலங்கை அரசோடு போர்ல தான் ஈடுபடணும்னு உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்க. இந்த 10 ஆண்டு காலத்துல பிரதமர் மோடி எத்தனை முறை இலங்கைக்கு பயணம் செஞ்சார்? அப்போதெல்லாம் ஒரு முறையாவது கச்சத்தீவை திரும்ப கேட்டிருக்காரா?
சரிங்க, 10 ரூபா சில்லறை இருந்தா கொடுங்க, நான் கிளம்புறேன்.
என்னது 10 ரூபா சில்லறையா? எதுக்குமா?
ஏங்க, எங்க சங்கத்துல 10 ரூபாய்க்கு குறைஞ்சு பிச்சை வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டமே போட்டிருக்காங்க.
என்னது, நீ பிச்சைக்காரியா? பாக்குறதுக்கு ரொம்ப டீசெண்டா இருக்கியே.
அதுவும் எங்களோட புது சட்டத்துல ஒண்ணு, பழைய கிழிஞ்ச துணியெல்லாம் போடக்கூடாது, டீசெண்டா ட்ரெஸ் பண்ணணும்னு எங்க தலைவர் சொல்லிட்டாரு. அதனால இனிமேல் எல்லாமே இப்படிதான்.
கண்ணாடி போட்ட பொண்ணு, உனக்கு 10 ரூபா என்ன 20 ரூபா கூட நான் தரேன்.
ஒரு பிச்சைக்காரிய கூட விட்டு வைக்க மாட்டீங்களா? உன்னை நம்பி எங்க அம்மா வீட்டுக்கு கூட போக முடியல. என்னோட டிராவல் கேன்சல்.
Adhagappattathu Magajanangalay.